ஜனநாயகத்தின் நாலாவது தூண் தான் பத்திரிகை. இந்த நாலாவது தூண் மேலே அடிக்கடி புல்டோசரை ஏற்றி விளையாடுற விளையாட்டை ஆளுங்கட்சிகள் எப்பவுமே பண்ணும். இப்போ ஜனநாயகத்தின் நாலாவது தூணுக்கு மறுபடியும் ஒரு சிக்கல் வந்திருக்கு. ஜனநாயகத்தின் நாலாவது தூணுக்கு சிக்கல் வருவதை ஜனநாயகன் எப்படி பொறுத்துப்பார்? அதனால தான் Vijay வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. முதல்ல என்ன நடந்ததுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கார்ட்டூனில் அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப்பும் அவருக்கு பக்கத்தில் நம்ம இந்திய பிரதமர் modi யும் உட்காந்துருக்காங்க. modi யினுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்குகள் பூட்டப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த கேலி சித்திரம். எப்போவுமே இந்த கேரிகேச்சருங்கிறது வந்து ஆப்ரஹாம் லிங்கன் காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ அமெரிக்காவிலலாம் அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க. பட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டிலலாம் அது ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்களான்னா இல்லை, உடனடியாக கோபப்பட்டு ரியாக்ட் பண்ணுவாங்க. அண்மையில் இந்த கார்ட்டூனிஸ்ட் பாலாவெல்லாம் திமுக அரசு கைது பண்ணி அப்புறம் திரும்ப விடுதலை பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் தானே, ஜஸ்ட் அதை சிரிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்குமே இல்லை. அந்த கார்ட்டூன் சொல்கிற கருத்து வந்து ரொம்ப அழுத்தமானதாக இருக்கும். ஆனால் பார்க்கும்போது குபீர்னு ஒரு சிரிப்பு வந்துடும். இதை காலங்காலமாக எல்லா பத்திரிகைகளுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி தான் ஆனந்த விகடனில் இந்த கார்ட்டூனையும் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, இந்திய பிரதமரும் அமெரிக்க அதிபரும் அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படுகிற இந்தியர்கள், அதாவது பாஸ்போர்ட் விசா இல்லாமல் சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருப்பவர்களை அமெரிக்க அரசு வந்து தேடி பிடிச்சி வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்கு. அப்படி அனுப்பப்படும் இந்தியர்களுடைய கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டு இங்கே அனுப்புகிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. ஸோ குறைந்தபட்சம் இப்போ நீங்கள் அவங்கள வெளியேற்றுங்க, தப்பு இல்லை, ஆனால் அவங்களுக்கு கை கால்களில் விலங்கிடாமல் வெளியேற்றுறது தானே சரியாக இருக்கும் அப்படின்னு பிரதமர் உட்பட எல்லாருமே குரல் கொடுக்கணும். அதை உடனடியாக வந்து கொண்டு வரணும். ஏன்னா இப்போ குரல் கொடுக்கறது மட்டும் பத்தாது, அதை ஆக்ஷன் எடுக்கணும்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை நீங்கள் கொடுங்கிறது தான் அந்த கார்ட்டூன் சொல்ல வர்ற விஷயம். இதையடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகள் இதற்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்குறாங்க. bjp யை தவிர, bjp க்கு எதிராக Seeman உட்பட எல்லாருமே வந்து இது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழலில் தான் Vijay வந்து ஒரு கருத்தை ஒன்று வெளியிடுறாரு. இந்த மாதிரி ஜனநாயகத்துக்கு விரோதமாக இப்படிலாம் பண்ணாதீங்க, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. இதை அடுத்து தான் நேத்திலேருந்து பயங்கரமான கொந்தளிப்பு. என்ன அப்படின்னா, இந்த Vijay டிவியில் LolluSabha அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று வந்துச்சு. அதுலேருந்து வந்தவங்க தான் Santhanam உட்பட இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கோல வச்சு கொண்டிருக்கிற பல காமெடியன்கள். அது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பல வெற்றி படங்களை அவங்க எடுத்து நார் நாராக கிழித்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்து பல பேர் அதை பார்த்துட்டு கடந்து போயிருக்காங்க.
அப்படித்தான் வந்து Vijay யும் கடந்து போவாருன்னு நினச்சி அவங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணாங்க. அந்த போக்கிரிங்கிற படத்தை பேக்கரிங்கிற பேரில் அவங்க பண்ணி அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இது நடந்து ஒரு ஒளிபரப்பாகி ஒரு 2 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு பயங்கரமான அழுத்தம். Vijay யினுடைய அப்பா SAC வந்து அவங்கள வர சொல்லி பயங்கரமாக மிரட்டல் விடுத்தார். அதை வந்து உடனடியாக Vijay டிவிலேருந்து நீக்கணும். ஆக்சுவலாக வந்து மறு ஒளிபரப்பெல்லாம் தொடர்ந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் கொடுத்தாரு அப்படின்னு Lollu Sabha வில் இடம்பெற்ற பல பேர் சொன்ன விஷயங்கள். என்றைக்கோ அவங்க ரொம்ப காமெடியாக சொன்னதை இன்றைக்கி தூக்கி போட்டு கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு ஏதாவது அருகதை இருக்காங்கிற அளவுக்கு Vijay யையும் அவங்க அப்பாவையும் கடுமையாக இங்கே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போவுமே அந்த கருத்து சுதந்திரம் பற்றி பேசுகிறவங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்களாக தான் இருக்காங்க. எப்போ பார்த்தாலுமே அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு Vijay யும் விதிவிலக்கு அல்லங்கிறது தான் நான் பார்த்த உண்மைகள். ஆக்சுவலாக வந்து Vijay யை பற்றி எழுதுவதற்கே பல பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க. என்னென்னா அவங்க அப்பா வந்து அதை பார்த்தாருன்னா உடனடியாக ஃபோனை போட்டுருவார். ரொம்ப பெரிய நிறுவனங்களாக இருந்ததுன்னா ஒரு 50-60 பேரோட போய் நின்றுடுவார். இது வந்து தொடர்ந்து நடக்கிற விஷயந்தான். இதே Vijay யை நாளைய தீர்ப்பு படம் நேரத்தில் குமுதம் இதழில் வந்து ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்படி வந்து விமர்சனம் நீங்கள் எழுதலாம், ஆனால் ஒருவரை உருவக்கேலி பண்ணி அவங்களுடைய மனசொடிஞ்சு போகிற அளவுக்கு நீங்கள் எழுதக்கூடாது. ஆனால் அன்னைக்கு அப்படி தான் எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்னு எழுதி இதெல்லாம் எதுக்கு நடிக்க வருதுங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. இதை வந்து Vijay படிச்சுட்டு பயங்கர அப்செட் ஆகி அப்படியே வீட்டை விட்டு வெளியிலே வரலை. அவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? உள்ளபடியே வந்து அந்த சுச்சுவேஷனுங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு 20-30 பேரோட சேர்ந்து நேராக குமுதம் அலுவலகத்துக்கு போயிட்டார். அங்கே அந்த செக்யூரிட்டி அறைகளில் சில அட்டுழியங்கள்லாம் நடந்துச்சு. அதையும் இதையும் போட்டு உடைச்சாங்கங்கிறதெல்லாம் தகவல் உண்டு. கடைசியாக வந்து SACயோடு குமுதம் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது, நான் இங்கே பெரிய கலாட்டெல்லாம் பண்ண வரலை, அவன் யார் எழுதுனானோ அவனை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவன் கையை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு SAC கேட்க குமுதம் நிறுவனம் கொஞ்சம் திணறித்தான் போச்சு. நல்ல வேளையாக அந்த நிருபரை வந்து அவங்க காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் ஏதோ SACயை நீங்கள் வழக்கு போடுங்க சார், நாங்கள் சந்திக்கிறோன்னு ஏதோ ஒன்று சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் அவங்க நல்ல வேலை பண்ணல. ஒருவேளை அன்னைக்கு குமுதம் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தால் நிச்சயமாக வந்து ஒரு கொலை முயற்சி வழக்காக கூட அதை பதிவு பண்ணியிருப்பாங்க. பட் அன்னைக்கு குமுதமும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிச்சு. குமுதத்துக்கு இது போன்ற சங்கடங்கள் இன்றைக்கி நேற்று வந்திருக்காருன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு முறை Bharathiraja வந்து, அப்போ Bharathiraja Seeman மாதிரி இருந்தார். இன்றைக்கி தான் ரொம்ப தளர்ந்து போய் ஓய்வெடுக்க மலேசியாவோ சிங்கப்பூரோ போயிருக்கார் அவருடைய மகள் வீட்டுக்கு. ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து Bharathiraja பின்னால் ஒரு இன உணர்வு கொண்ட ஒரு கூட்டம் ஒன்று இருந்துச்சு. முக்கியமாக அந்த உதவி இயக்குநர்கள் பல பேர் வந்து Bharathiraja வை ஒரு கடவுள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த காலம் அது. அப்போ அலைகள் ஓய்வதில்லை படத்தை வந்து கேரிகேச்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி Bharathiraja, அந்த படத்தில் வர்ற ராதா, அப்புறம் கார்த்திக், இவங்க எல்லாரையுமே வச்சு ஒரு கேரிகேச்சர் ஒன்று, கேரிகேச்சர் காமிக்ஸ் ஆக்சுவலாக வந்து ஒரு 4 பக்கத்துக்கு அந்த காமிக்ஸ் வரும். அது பயங்கர காமெடியாக இருக்கும், நீங்கள் உழுது உழுந்து சிரிக்கலாம். ஸோ அப்படி வந்து ஒரு கார்ட்டூன் படக்கதை சின்னதாக ஒரு 4-5 பக்கத்துக்கு வந்துருச்சு. பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார் Bharathiraja. இப்போ அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், நலம் விரும்பிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் குமுதா ஆஃபீஸில் போய் குமுதா ஆஃபீஸை போட்டு உடச்சி அங்கே ஒரு பத்திரிகையாளர் அவருடைய பைக்கை எரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பைக்கை வந்து அதில் நிர்வாகம் வாங்கி கொடுத்துச்சா என்னன்னு தெரியல, பைக்கை கொளுத்தி விட்டு வந்துட்டாங்க. பயங்கர கலவரமாக மாறுச்சு. இப்படி வந்து ஒரு கருத்து தானே இது, ஒரு காமெடி தானே, இதை வந்து ஜஸ்ட்டு கடந்து போகணும். இன்றைக்கி தமிழ் சினிமாவினுடைய மிக முக்கியமான இயக்குனராக இருக்கிற ராஜமுருகன் ஒரு காலத்தில் ஆனந்த விகடனில் இந்த மாதிரி காமிக்ஸு கதைகளை எழுதிக்கிட்டு இருந்தார். அது ரொம்ப ரொம்ப ஹிலாரியஸாக இருக்கும், அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கலாம். அவர் அதையொட்டி அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டமே உருவாச்சு. அப்போ பல நடிகர் நடிகைகளை அவர் பயங்கர கிண்டல் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான படங்கள்லாம் கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா அஜித்தை வைத்து பல படங்களை இயக்கிய டைரக்டர் சரண், அமர்க்களம், அட்டகாசம் மாதிரி படங்கள்லாம் எடுத்தவர், அசல் படங்கள்லாம் எடுத்தவர். அவர் வந்து ஜூனியர் போஸ்ட் இதழில் வந்து ஒரு கார்ட்டூனிஸ்டாக சில கேரிகேச்சர்லாம் போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கு. அப்போ இந்த கேரிகேச்சர் வரைகிறவங்களே மிக முக்கியமான படைப்பாளிகளெல்லாம் பின்னால் வந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களை நீங்கள் வந்து இப்படி வெறித்தனமாகவும் வன்முறையாகவும் கையாள்வதுங்கிறது சரியான விஷயம் இல்லை. இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது தான் ஒரு பக்கம். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து அதையெல்லாம் எடுத்து போட்டு பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இவங்க கேட்குற கேள்விகளுக்கு Vijay எப்படி பதில் சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு நடந்த சம்பவம் ஒரு சாட்சி பதிவாக இவங்க எல்லாமே வீடியோவில் வெளியிட்டாங்க. கூப்பிட்டு மிரட்டினார். நேரில் போனப்போ சரி அவரை எப்படி கூல் பண்ணுறதுன்னு தெரியாமல், சார் இது மாதிரி நாங்கள் வந்து டிவி ஆரம்பிச்சிட்டோம், பட் அதுக்கு வந்து ஸ்டார் டிவின்னு இருக்குது, தமிழில் வரும்போது என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தோம், Vijay சார் பேரையே வச்சிடறோன்ட்டு தான் நாங்கள் Vijay டிவின்னு வைக்க போகிறதா சொல்லி சமாளித்து வந்தோம் அப்படின்லாம் அவங்க மறுபடியும் அதை கிண்டலாக அணுகியிருக்காங்க. அது இப்போ நடந்ததில்லை, என்னைக்கோ அந்த சம்பவம் நடந்தப்போ அவங்க கொடுத்த பேட்டிகள் எல்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி முரட்டுத்தனமாக பத்திரிகையாளர்களை கையாள்வதில் விஜயும் ஒருவருங்கிறத நான் கொஞ்சம் வருத்தத்தோடு தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ அவருடைய திருமணம் வந்து அறிவிக்கும் பொழுது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்பில் Vijay கொஞ்சம் லேட்டாக வந்தார். அவங்க அப்பா தான் முதல்ல உட்காந்து அந்த திருமணத்தை எப்படி முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி விஜயை சந்திக்க நிறைய பேர் வருவாங்க, அப்படி வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு குடும்பத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் சங்கீதா. அந்த குடும்பத்தை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த பொண்ணை பார்த்ததும் இந்த பொண்ணை நம்ம மருமகளாக்கிக்கலாமே அப்படின்னு நாங்கள் நினச்சி அவங்கள்ட்ட அப்ரோச் பண்ணும்பொழுது அவங்களும் மனமும் வந்து இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் தான் அப்படின்னு அவர் சொன்னார். பட் இதை யாருமே நம்பலை. ஏன்னா அதற்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பில் இருந்தே Vijay வந்து லண்டனை சேர்ந்த கனடாவை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிட்டு இருக்காங்க. லண்டனை சேர்ந்தவங்க நினைக்கிறேன். ஸோ அவங்கள காதலிச்சிட்டு இருக்காரு. இது வந்து விரைவில் திருமணத்தில் முடிய போகுதுன்னெலாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இது காதல் திருமணம்ங்கிற மாதிரி தான் பத்திரிகையாளர் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ SAC பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 10-20 நிமிஷம் கழித்து Vijay உள்ளே வர்றாரு. அப்போது வந்து அன்னைக்கு தினத்தந்தி இதழில் வேலை பார்த்த பழனிகுமார் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணார், அவர் கொஞ்சம் சத்தமாக பேசுவார், கொஞ்சம் மனசில் பட்டதை படக்குன்னு பேசுகிற ஒருத்தர். அப்போ அவர் என்ன சொன்னார், வாங்க Vijay இப்போ தெரிஞ்சிடும் உண்மை அப்படின்னு சொன்னார். என்னென்னா அப்பா பேசுனது என்னங்கிறத மகன் கேட்கவே இல்லை. இப்போ மகன் ஒரு வருஷன் சொல்லுவார், அது வேறையாக இருக்கும். இப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் இவர் பொய் சொல்கிறாருங்கிற மாதிரி ஒரு சூழல் அமையும்னு அவர் நினச்சிட்டு அதை கொஞ்சம் சத்தமாக சொல்லிட்டார். இதில் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார் SAC. என்ன சார் பேசுகிறீங்க நீங்கள், நாங்கள் யாரை ஏமாற்றி வாழுறோம், யாருக்காக நாங்கள் பொய் சொல்லணும், எதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னு பிடிச்சி ஃபயர் பண்ணுறாரு அவரை. அப்படி ஒரு கோபம் அவருக்கு. நாங்கள்லாம் உழைச்சி சாப்பிட்றோம் சார், சும்மா வந்து ஒரு வெற்றி Vijay க்கு இப்படி கிடச்சில்ல, நாங்கள்லாம் எவ்வளோ போராடி இருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம்னு தொடர்ந்து சொல்கிறார். நான் எதுக்கு உங்களுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. Vijay யை பேசவே விடலை, பயங்கரமாக பேசி ஃபயர் பண்ணிட்டாரு. அந்த ப்ரெஸ் மீட் வந்து கலகலப்பாக துவங்கின ப்ரெஸ் மீட் வந்து கவலையோடு முடிஞ்சுது. அதற்கப்புறம் எல்லாரும் கிளம்பும்போது பழனிகுமாரை தனியாக கூப்பிட்டு போய் Vijay அவர் ஒற்றை விரலை காட்டி மிரட்டினதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இதனால் இந்த கருத்து சுதந்திரம்ங்கிறத அரசியலுக்கு முன்பாக இருக்கிற நடிகர்களோ அல்லது மற்றவர்களோ பேசுகிறது, அவங்க ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது ஆட்சிக்கு வரக்கூடிய சூழல் அமைந்தாலோ அவங்க வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறது இல்லை. ஏன்னா எப்போவுமே ஆட்சியாளர்கள் கருத்து சுதந்திரத்தை பேச மாட்டாங்க, எதிர்கட்சியினர் கருத்து சுதந்திரத்தை பேசுவாங்க. அப்போ எதிர்கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது அவங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடப்பாங்கங்கிறத நம்ம காலகாலமாக பார்த்தது. இப்போ Vijay வந்து இன்றைக்கி இதெல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதான்னு கேட்குற கேள்வியை நாம் வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இது வந்து Vijay க்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் கூட வேறு வழி இல்லை, உண்மை அதுதான். இப்போ இத்தனை வருடமாக இங்கே சினிமாவில் இருக்கோம், ஊடகங்களுக்கு அச்சுறுத்தல்ங்கிறது தொடர்ந்து நடந்திருக்கு, பல்வேறு நடிகர்களோட நடந்திருக்கு. அவங்க பேரெல்லாம் இப்போ ரொம்ப ஒரு சம்பவத்தோட சொல்லணும்னா அது நீண்ட வீடியோவாக போகும். நிறைய பேர் இங்கே வந்து இப்போ Bharathiraja சொன்னோம் இல்லையா, Vijay சொன்னோம் இல்லையா, ஸோ அது மாதிரி நிறையா நடந்திருக்கு. முன்னணி நடிகர்களில் இப்படியெல்லாம் டென்ஷன் பண்ணாத ஒரே நடிகர் அஜித் தான். உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே, திடீர்னு அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணுறானே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடும். உண்மை அதுதான். இந்த நிமிஷம் வரைக்கும் அஜித்துக்கு எதிராக எவ்வளவோ செய்திகள் இந்த மீடியாக்களில் வந்திருக்கு. பல பேர் வந்து அவர் மனம் புண்படும்படியெல்லாம் எழுதியிருக்காங்க. ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறது ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் சொன்ன சம்பவம் தான், இருந்தாலும் புதிதாக கேட்பவர்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் பேரை நான் சொல்லலை, ஏன்னாப்பா அவர் உயிரோட இல்லை, அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். பட் அவர் வந்து உயிரோடு இருந்தபோது என்ன காரணத்தினாலே அவருக்கு அஜித்தை பிடிக்கவே இல்லை. அஜித்தை பற்றி மிக கேவலமாக அவர் வந்து வர்ணனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருடைய புத்தகத்தில் அஜித்துக்கு எதிரான செய்திகள் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு முறை வந்து அஜித் ஆண்மை இல்லாதவர் அப்படின்னு எழுதியிருந்தார். அதே கவர் ஸ்டோரியில் ஆண்மையற்றவர் அஜித்துன்னு போட்டு என்னென்னமோ ரொம்ப அருவருக்கத்தக்க விதத்தில் வந்து அதெல்லாம் எழுதியிருந்தார். ஆனாலும் அவர் அஜித்தை பார்க்க அப்பப்போ போவார். அப்போ கூட அஜித் வந்து என்னை பற்றி இப்படி நீங்கள் எழுதுனீங்களே, ஏன் ஆஃபீஸ்க்கு வரீங்க அப்படின்லாம் அவர் கேட்டதே கிடையாது. வழக்கம் போல் அவரை உட்கார வச்சு பேசுவார். அவருக்கு காஃபிலாம் கொடுப்பாங்க, பெரிய மரியாதை பண்ணி தான் அனுப்புவாங்க அந்த அலுவலகத்தில். இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு முறை இவர் வந்து அஜித்திட்ட பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஐயோ மணி ஆயிடுச்சு நான் கிளம்பணும் அப்படின்னு கிளம்பும்போது, எங்கே இவ்வளோ அவசரமாக போகிறீங்க அப்படின்னு அஜித் கேட்டிருக்காரு. இல்லைங்க, எனக்கு வந்து ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி இந்த மருத்துவரை பார்த்துட்ருக்கேன், அவர் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாரு. பட் அதற்கு 1.5 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லியிருக்காரு. என்னால் இப்போ அதை வந்து செலவு பண்ணுற சூழல் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் டெஸ்ட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, சும்மா ஒரு ஒவ்வொரு மந்த்தும் போய் பார்க்குற மாதிரி இன்றைக்கி டேட் அப்பாயின்மெண்ட்டு, அதனால் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே டக்குன்னு ஒரு நிமிஷம் உட்காருங்கன்ட்டு அந்த மருத்துவர் வந்து அஜித்துக்கு நெருங்கிய நண்பர் டக்குன்னு அவருக்கு ஃபோன் அடித்து, சார் இந்த பேர் உள்ளவர் உங்கள்கிட்ட நோயாளியாக இருக்காரா, உங்கள்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்கீங்களான்னொன்னே, ஆமாம் சார்னா அவர் டீட்டெயில் எல்லாமே சொல்கிறாரு. சொன்னோடனே, சார் ஒன்றும் இல்லை, அவருக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க, பில்லை எனக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இவருக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா அன்னைக்கு 1.5 லட்சம்ங்கிறது இன்றைக்கி 15 லட்சம், அப்படி ஒரு கணக்கை வச்சுக்கோங்க. அவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. ஒரு மாதிரி ஷை ஆகிட்டார். இல்லை அஜித் வேண்டாம் வேண்டாம், நான் அதெல்லாம் இன்னொருத்தட்ட கையேந்துவதை நான் விரும்புறதில்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லும்போது, இல்லை நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அனுப்பிச்சி வச்சுட்டு அந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக அஜித் நடத்தி கொடுத்தாரு. அதற்கப்புறம் பண்ணது தான் அதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவருக்கு ஆப்ரேஷன் நடக்குது, ஒரு 6 மாதம் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் எங்கேயும் அலையக்கூடாதுன்னு டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ திடீர்னு அஜித் வந்து அவர் வீட்டுக்கு போகிறாரு. அவர் வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறவர் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி 6 மாதம் அவர் வந்து பணிக்கு போகலை அப்படின்னா நீங்கள் எப்படி குடும்பம் நடத்துவீங்க, உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருக்குது. அப்போது 6 மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களையும் 6 மாதத்துக்கு தேவையான செலவுக்குரிய பணத்தையும் கொடுத்துட்டு வந்தார் அஜித். ஸோ இப்படி வந்து சில பேர் தான் வந்து இதை அணுகிற விஷயத்தில், சில பேர்னு இல்லை, இப்படி ஒரே ஒருத்தர் தான் கூட நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவேன். அப்படி இருந்தவர் அஜித். இன்னை வரைக்கும் அவருக்கு எதிரான கருத்துக்கள் எவ்வளவோ வந்தால் கூட அது கண்டும் காணாமல் போகிற வழக்கம் அவருக்கு இருக்கே தவிர, அவங்க வீட்டுக்கு அடியாட்களை அனுப்புவதோ ஒரு ஃபோனில் மிரட்டுவதோ அவருக்கு எப்பவுமே இருந்ததில்லை. இதை நீங்கள் கேட்குறவங்களுக்கு என்னடா திடீர்னு அஜித்தை ப்ரைஸ் பண்ணி பேசுகிறானேன்னு உங்களுக்கு தெரியும். எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான் நம்ம எதிரான கருத்துக்களையும் ஆதரவான கருத்துக்களையும் வைக்கிறோம். இன்னைக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது, நான் சொல்கிறேன். இதே நேரத்தில் நாளைக்கு வந்து அஜித்துக்கு எதிராக கூட நான் பேசுவேன். அது அன்னைக்கு சூழ்நிலையை பொறுத்த விஷயம். இன்னைக்கு இதை நான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.